சூர்யா ஒரு சிறிய சிறுவன். இரவில் தூங்க முடியாமல் இருப்பான். அவன் சோர்வாக இல்லாததாலல்ல, ஆனால் அவன் ஜன்னல் வழியாக மிதமாகவும் இனிமையாகவும் ஒலிக்கும் ஒரு இனிமையான பாடலை எப்போதும் கேட்பதால்தான். ஒரு இரவு சூர்யா அந்த இசையைத் தொடர தீர்மானித்தான். மெதுவாக பின்வீட்டிற்கு நடந்து சென்று பழைய ஆப்பிள் மரத்தை ஏறினான். அப்போது வூஸ்! நிலவொளி ஒரு கதிராக வந்து அவனை வானத்தில் உயர்த்திக் கொண்டு போனது. அவன் இறங்கி விழுந்தது நிலாவின் ஒளிரும் மேற்பரப்பில். அங்கே ஒரு குழு நிலா எலி இசைக்கருவிகளை வாசித்துக் கொண்டிருந்தது. அவற்றின் முகத்தில் கவலை தெரிந்தது. எங்களது இசைதான் புவிக்கு கனவுகளை அனுப்புகிறது என மெல்லச் சொன்னது குழுத் தலைவர். ஆனால் எங்களுடைய கீதாரின் ஒரு நூல் முறிந்துவிட்டது. சூர்யா சிந்தனையில் மூழ்கினான். பிறகு தன் தலையில் இருந்த ஒரு முடியை எடுத்து அந்த நட்சத்திரத் தூசியில் ஆன கீதாரில் கட்டினான். அந்த நூல் ஒளிர்ந்தது. இசை மீண்டும் எழுந்தது. முன்பைவிட மாயமாய்த் தோன்றியது. நிலா எலிகள் களித்தனர். அவர்கள் மைலோவுக்காக புதிய பாட்டு ஒன்றை வாசித்தனர். நிலவின் கதிரில் மெல்ல மெல்ல அவனை வீடிற்குத் திருப்பியெடுத்த ஒரு தூங்கும் லாலிபாட்டு. அந்த இரவு முதல் சூர்யா கண்களை மூடும்போதெல்லாம் அந்த இசை மென்மையாகக் கிசுகிசுக்கிறது மற்றும் அவனது கனவுகள் பிரகாசமாக ஒளிர்கின்றன. கதையின் நெறிமுறை: சிறிய உதவி கூட பெரிய மாயத்தை உருவாக்க முடியும்.